Hello friends, welcome to home food zone. இந்த வீடியோவில் கொத்தமல்லியும் முட்டையும் வச்சு நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி, ரொம்பவே புதுசாக இருக்கும். புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை செஞ்சு பார்க்கலாம். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு கட்ட அளவு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவு இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். இந்த காம்பு இலை எல்லாமே சேர்த்து எடுத்துக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு இந்த காம்பு கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இலையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாத மாதிரி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 50 கிராம் அளவு கொத்தமல்லி இலைக்கு 3 முட்டை சேர்த்துருக்கேன். உடச்சி நம்ம அதை மிக்ஸி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். இது நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச அந்த மிக்ஸை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அரைக்கும் போது நம்ம அதில் உப்பு எதுவுமே சேர்க்கலை. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு, 1/4 டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் அந்த கடலை மாவு முட்டையில் மிக்ஸ் ஆகிறது கொஞ்சம் டைம் ஆகும். நல்லா கொஞ்சம் டைம் கொடுத்து இந்த மாதிரி ஒன்று போல் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்ததும் இது வேக வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு ட்ரே எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் அடியில் நல்லா எண்ணெய் தடவி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம கலந்து எடுத்த முட்டை மிக்ஸை மேலே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சு மேலே நம்ம முட்டை மிக்ஸை சேர்த்த பவுலையும் வச்சுட்டு இதை மூடி வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ செய்கிறதுக்காக வந்துட்டு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு 3 பல் பூண்டு பொடுசாக கட் பண்ணி சேர்த்து பூண்டு நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் பூண்டு பேஸ்ட்டாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி சேர்க்க வேண்டாம், பூண்டு மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா வந்து இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஓரளவு பூண்டு நல்லா வறுப்படுத்தும். இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதே நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கி நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகணும். அது வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு நல்லா குக் ஆனதும் இதில் வந்து ஒரு பெரிய தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சாஸ் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்க்கலாம். ஒரு பெரிய தக்காளியை நல்லா அரைச்சி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா குக் ஆகணும். நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். நீங்கள் சாஸ் மட்டும் சேர்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்குறதுக்குள்ளே நம்ம வேக வச்சு எடுத்த அந்த முட்டையை வந்து நல்லா அந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் எல்லாமே ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடியில் ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டிங்கன்னா சிம்பிளாக அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வரும். பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மற்றபடி நீங்கள் இதில் மிளகுத்தூள் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 30 செகண்ட் நல்லா கலந்துட்டு இதை ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுருங்க. எண்ணெயெல்லாம் நல்லா ஓரளவு பிரிஞ்சு வந்துடும். இப்போ இது கூட நம்ம வேக வச்சு எடுத்த முட்டையை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். ஒரு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து சுட சுட சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம், இல்லைனா சப்பாத்தி அந்த மாதிரி சைட் டிஷ்ஷாகவும் நீங்கள் சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.